நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடின்ற மாதிரி நான் தான் முதல்வர். அவங்க திமுக கூட்டணியோட சேர்றது உறுதியாயிடுச்சு. உறுதியாக வரக்காது தான் பேச்சுவார்த்தைங்க நடந்துக்கிட்டு இருக்கு. சசிகலா தலையில் ஆசீர்வாதம் வச்சதுமே அந்த கட்சி காலி. தமிழ்நாட்டில் பரபரப்பாக அரசியல் களம் சூடு பிடிச்சிருச்சு. என்னென்ன பக்கம் எடப்பாடி ஊர் ஊராக போகிறார், மக்களை கூட்டுறார், அவர் பாட்டுக்கு வந்ததை பேசிக்கிட்டே இருக்கார். தான் தலைமையில் தான் கூட்டணி, பிஜேபி எனக்கு தான் கூட்டணி, பிஜேபியில் எத்தனை கட்சிங்க கூட்டணி சேருதுன்னு எனக்கு தெரியாது, நான் தான் தலைவர், நான் தான் முதல்வர், கூட்டணி கட்சிக்கு தலைவர் நான் தான், நான் தான் முதல்வர், நான் தான் நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடின்ற மாதிரி நான் தான் முதல்வர், இவர் நான் தான் முதல்வர், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு இவர் சொல்கிறார். அங்கே அமித்ஷா பிஜேபியில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் பயங்கரமாக போயின்னு ஒரு சுற்றுப்பயணத்தில் இருந்துன்னு இருக்கார். இதில் வந்து அன்வர் ராஜா கட்சியிலேருந்து வந்து சேர்ந்து டிஎம்கேவோட சேர்ந்துட்டார். அவர் டி ஏடிஎம்கேவுடைய குமரர்களெல்லாம் அவரும் பிரபகண்டா பண்ணிக்கிட்டு வராரு, அவரும் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு வராரு. பிரதமரை சந்திக்கிறதுக்கு எடப்பாடிக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது, ஓபிஎஸ் கிடைக்கல போல் இருக்கு. அவர் ஓபிஎஸ் உடனே என்ன சொல்லிட்டாரு, விஜயோட கூட்டணி சேர்றதுக்காக யூகம் வளர்த்து இன்றைக்கி கட்சியினுடைய மீட்டிங்கு போ முக்கிய பொறுப்பாளர் மீட்டிங் போட்டு இன்றைக்கி ப்ரெஸ் மீட் தரேன்னு சசிகலா தலையில் ஆசீர்வாதம் வச்சதுமே அந்த கட்சி காலி. ஏடிஎம்கே மூணாக உடஞ்சிருச்சு. அதே மாதிரி அன்புமணிக்கு கீ கொடுத்தாரு அமித்ஷாவும் மோடியும். அப்பம் புள்ள தகராறு பெருசாகி கட்சி உடஞ்சி ராம்தாஸ் ஒரு பக்கம் தனி ஸ்டேட்மெண்ட், தனி பொறுப்பாளர்கள், சென்னையிலேருந்து அலுவலகம் போயிடுச்சு தைலாபுரத்துக்கு அப்படின்னு நல்லா இருந்த கட்சியை ரெண்டாக்குனார். அவர் பாட்டுக்கு அன்புமணி சுற்றுப்பயணம் ரெண்டாயிரம் ஏரியில் தண்ணி இல்லை, மூவாயிரம் ஏரியில் தண்ணி பொறுத்தணும்னு அவர் ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி அவர் ஒரு ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு அவர் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கார். அந்த பக்கத்தில் அவங்க பிரேமலதா விஜயகாந்த் சற்று நேரத்துக்கு முன்பு நம்ம மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாடை சந்திச்சிருக்காங்க. அவங்க திமுக கூட்டணியோட சேர்றது உறுதியாயிடுச்சு. உறுதியாக வரக்காது தான் பேச்சுவார்த்தைங்க நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு, உறுதி ஆகிடும். அதாவது எதிர்கட்சியினுடைய பலகீனம் திமுகவுக்கு பெரிய பலமாகி போச்சு. அவங்க கட்சிக்காரங்களும் முழு இயந்திரத்தில் வேலைங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அரசு இயந்திரமும் மக்கள் மத்தியில் மனு உங்களுடன் ஸ்டாலின் மனு வாங்கி அங்கங்கே கேம்புங்களை போட்டு டெய்லி கேம்ப் நடக்குது தமிழ்நாட்டில். ப ஏகப்பட்ட கேம்புங்க நடக்குது. ஆயிரம் கேம்பு நடக்க போகுதுன்ட்டார் செப்டம்பருக்குள்ளே. திருப்பியும் நவம்பரில் திருப்பி இன்னொரு ரவுண்டு வரும், நவம்பர் டிசம்பரு ஜனவரியில் தேர்தல். மக்கள் மத்தியில் ஸ்டாலின் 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 திமுக முதல்வர்னு ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. திமுக கூட்டணி திருமாவளவன் வைகோ எல்லாம் மூலச்செலவு என்னென்னமோ பண்ணுறாங்க. வடது கம்யூனிஸ்ட்டு எடுத்து கம்யூனிஸ்ட்லாம் எந்த மூலச்செலவு பண்ணாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் அமைவது உறுதி. ஏன்னு காரணம் கேட்டால், எதிர்கட்சி பிஜேபியோடு சேர்ந்தவன் எவன் ஒன்றுக்கு வந்திருக்கான்? தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்துருக்கு பிஜேபி? ஒரு பைசா கொடுக்கறது கிடையாது. ஆனால் கொஞ்சம் நெஞ்ச மக்கள் மத்தியில் நம்ம அண்ணா அண்ணாமலை பரவலாக பயங்கரமாக பேட்டி அளிச்சுக்கிட்டு இருந்தார். மக்கள் மத்தியில் பிஜேபின்ற மூளைக்கு ஒரு பட்டி தொட்டி கிராமத்தில் ஒரு பத்து பேராவது அண்ணாமலை பேர் சொல்கிற லெவலுக்கு இருந்தாங்க. இப்போ என்னடான்னு கேட்டாக்கா, நேற்றுக்கு பார்த்தா khushboo அந்த அம்மா எத்தனை கட்சியில் தாவாங்கன்னு தெரியாது. இப்போ அந்த அம்மா பிஜேபியினுடைய துணைத் தலைவராக சசிகலா புஷ்பா, அது சொல்ல வேண்டியதில்லை. அம்மா அது எல்லாருக்குமே தெரியும் சசிகலா புஷ்பா பற்றி. அந்த அம்மா விளங்காதவங்கெல்லாம் கட்சி பதவி கொடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இதுவே பிஜேபிக்கு ஒரு பெரிய பலகீனம். அண்ணாமலை இருந்தால் அதனுடைய சவுக்கடியே வேறு. அவர் வந்து கயிறுத்து அடிக்கிற மாதிரி அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு விடுகின்ற சவால்லாம். நயினார் நாகேந்திரன் அது ஜோக்கர், எடப்பாடியினுடைய பினாமி. நயினார் நாகேந்திரன் எடப்பாடியினுடைய பினாமி, பிஜேபி தலைவரில் ஏடிஎம்கேனுடைய பினாமி, எட எடப்பாடியினுடைய பினாமி நயினார் நாகேந்திரன். கடைசி வரைக்கும் அண்ணாமலை சவால் விட்டு போனார். அந்த சவால் அவர் ஜெயிச்சிட்டார். தோல்வி கண்டது பிஜேபி. வாழ்க அதிமுக. திமுகவினுடைய பலம் அதிமுகவினுடைய கூட்டணியினுடைய பலகீனம். ஆகமத்தில் திமுக வெல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதி. எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பொதுமக்கள் மத்தியிலேயே தன்னந்தெளிவாக தெரியுது திமுகவினுடைய பலம்.